Bhagavad Gita கதைகள் KIRUTHIKA PRABAKARAN YouTube சேனலுக்காக மதுஷாய். பகவத்கீதை கதைகளில் போர் செய்ய மாட்டேன் என்று தேரில் அமர்ந்த அர்ஜுனனுக்கு பல உபதேசங்களை கொடுக்கிறார் கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு உபதேசங்களை கொடுப்பது போல் இந்த உலக மக்களுக்கே அவர் உபதேசம் செய்கிறார். இனி தொடர்ந்து கேளுங்கள். பகவத்கீதை கதைகள் தொடர்கிறது. ஸ்தித பிரக்ஞர்கள். அர்ஜுனன்: கிருஷ்ணா, ஸ்தித பிரக்ஞர்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். கிருஷ்ணர்: ஸ்தித பிரக்ஞர்களின் உள்ளத்திலும் சொல்லிலும் செயலிலும் அவர்களுக்கு பற்று, பயம், கோபம், விரோதம் இருக்காது. எந்த நிலையிலும் எது நடந்தாலும் அவனுடைய உள்ளத்தில் எந்தவித பற்றும் உண்டாகாது. அவர்களின் பேச்சிலும் செயலிலும் அமைதியும், செல்வத்தை அடைந்தாலும் பெருகும் செல்வத்தை இழந்தாலும் அதனால் மகிழ்ச்சியோ துயரமோ அடைய மாட்டார்கள். ஸ்தித பிரக்ஞர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்போதும் அமைதியாகவே இருப்பார்கள். அவர்களுக்கு எப்போதும் கோபம் வராது. அர்ஜுனன்: கிருஷ்ணா, எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கோபம் வருகிறது? கிருஷ்ணர்: ஆசையினால் அறிவை இழந்தவர்களுக்குத்தான் கோபம் வரும். ஒரு மனிதனுக்குத்தான் ஒரு மனிதனுக்கு தான் விரும்பிய பொருள், தான் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்காத போதும், தான் விரும்பிய செயல்கள் நடக்காத போதும், தன்னைத்தானே உயர்வாக நினைத்து கொண்டு கர்வம் கொண்டு இருப்பதாலும் கோபம் வருகிறது. நாம் நினைப்பதுதான் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஏமாற்றம் உண்டாகும் போது துயரமும் கோபமும் உண்டாகும். ஒரு மனிதனுக்கு கோபம் உண்டாகும் போது அறிவின்மை ஏற்படும். அறிவின்மையால் நினைவு தடுமாற்றம் ஏற்படும். நினைவு தடுமாற்றம் ஏற்படும் போது அவனின் புத்தி கெடுகிறது. அவனின் புத்தி கெடும்போது அவன் எதையும் முன்பின் யோசிப்பதில்லை. கோபம் கொண்டவனுக்கு நாம் என்ன செய்கிறோம், இதன் விளைவு என்ன என்பதை பற்றி சிந்திப்பதில்லை. மேலும் யாரோடு நமக்கு என்ன உறவு, நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இப்போது நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதும் நினைவிருப்பதில்லை. இவ்வாறு கோபத்தினால் அறிவை இழந்தவன் செய்யக்கூடாத செயலை உண்டாக்குவான். அவனிடம் கடுமை, கசப்பு, பழிவாங்கும் குணம், கோழைத்தன்மை, இயலாமை, மெத்தனம், மூடத்தனம் முதலிய குறைபாடுகள் இருக்கும். இவ்வாறு அறிவின்மையால் கோபம் கொண்டவனை அவனது உறவினர்களும் நண்பர்களும் வெறுத்து ஒதுக்கி வைத்து விடுவார்கள். அதனால் அவனது எல்லா செல்வங்களும் பெயரும் புகழும் அழிந்துவிடும். ஆகவே அவன் பல துன்பங்களை அனுபவிப்பான். இது போன்றவர்கள் இறந்த பிறகும் கூட நற்கதி அடைய மாட்டார்கள். ஆகவே நாம் நமது கோபத்தை அடக்கி ஆள வேண்டும்.
அர்ஜுனன், கிருஷ்ணா, வெற்றி தோல்விகளைப் பற்றி கவலைப்படக்கூடாது என்று கூறுகிறார்கள். பிறகு மனதை அடக்கி ஆசைகளை ஒழிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். அப்படியானால் நான் போர் புரிவது ஆசையின் விளைவுதானே? ஆசைகளை நான் ஒழித்துவிட்ட பிறகு நான் ஏன் போர் புரிய வேண்டும்? உங்களின் பேச்சினால் எனக்கு குழப்பம் ஏற்படுகிறது. நான் எதை செய்தால் மேன்மை அடைவேன் என்பதை தெளிவாக கூறுங்கள் கிருஷ்ணா. கிருஷ்ணர், அர்ஜுனா, ஆசை என்பது வேறு, கடமை என்பது வேறு. கடமையை செய்யும் போது ஆசைகள் இருக்கக்கூடாது. வெற்றி அடையும் போது மகிழ்ச்சி அடையக்கூடாது. தோல்வி அடையும் போது வருத்தப்படவும் கூடாது. நீ உனது மனதையும் ஆசைகளையும் அடக்கிக் கொண்டு போர் புரிய வேண்டும். அவ்வாறு தன்னுடைய மனதையும் ஆசைகளையும் அடக்கிக் கொண்டு போர் செய்பவன் தான் சிறந்த வீரன். குழப்பமான மனநிலையில் போர் புரிந்தால் போரினால் உண்டாகும் விளைவுகளை தாங்கும் சக்தி நமக்கு இல்லாமல் போய்விடும். ஆகவே நமது கடமையை செய்யும் போது நமது ஆசைகளை ஒழித்து மனதை நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அர்ஜுனன், கிருஷ்ணா, இதற்கு முன்பாக உங்கள் தத்துவங்களை நீங்கள் யாருக்கு கூறியிருக்கிறீர்கள்? கிருஷ்ணர், அர்ஜுனா, நான் அழிவற்ற பல தத்துவங்களை சூரியனுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை சூரியன் தகன் ம தன் மகனான மனு என்பவனுக்கு சொன்னார். மனு தன் மகனான இஷ்வாகு மன்னனுக்கு சொன்னார். என்னுடைய இந்த தத்துவங்களும் அறிவுரைகளும் பல தலைமுறைகளாக வருகிறது. இந்த உலகத்தில் முதன் முதலாக என்னுடைய தத்துவங்களை சத்திரியர்கள்தான் பெற்றனர். நீ என்னுடைய பக்தனும் உற்ற நண்பனும் ஆவாய். ஆகவே இந்த பழமையான தத்துவங்களை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த தத்துவங்களையும் அறிவுரைகளையும் ரகசியமாக காப்பாற்ற வேண்டும். அர்ஜுனன், உங்கள் தத்துவங்களையும் அறிவுரைகளையும் ஏன் ரகசியமாக காப்பாற்ற வேண்டும்? கிருஷ்ணர், நல்ல அறிவை பெற்று நல்வழியில் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அறிவுரைகளை கூற வேண்டும். ஆணவத்தால் அறிவை இழந்தவர்கள், கொடிய எண்ணம் கொண்டவர்கள், கடவுளின் பெயரைச் சொல்லி ஏமாற்றுபவர்கள், பேராசை பிடித்தவர்கள், தத்துவம் பேசி ஏமாற்றுபவர்கள், அடிக்கடி பொய் பேசுபவர்கள் போன்றவர்களுக்கு என்னுடைய உபதேசங்களை நீ கூறக்கூடாது. இது போன்ற மனிதர்கள் என்னுடைய போதனைகளை தெரிந்து கொண்டால் அவர்கள் என்னுடைய போதனைகளை கூறுவது போல நடித்து மற்றவர்களை ஏமாற்றுவார்கள். என்னுடைய போதனைகளில் இருந்து உண்மையை மறைத்துவிட்டு கீதை என்ற பெயரில் தனக்கு சாதகமான வார்த்தைகளை மட்டும் கூறுவார்கள். அப்போது என்னுடைய உபதேசங்களும் அறிவுரைகளும் தவறான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே மன தூய்மையோடு உண்மை பேசும் மன தூய்மையோடு உண்மை பேசும் மனிதர்களுக்கும் திருந்தி வாழ வேண்டும் என்று எப்போதும் முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும் என்னுடைய போதனைகளை கூற வேண்டும். அர்ஜுனன், கிருஷ்ணா, உங்களுடைய பிறப்பு அண்மையில் நிகழ்ந்தது. சூரியனுடைய பிறப்பு வெகு காலத்திற்கு முன்பு ஏற்பட்டது. அப்போது உங்கள் தத்துவங்களை எப்படி சூரியனுக்கு கூறினீர்கள்? கிருஷ்ணர், அர்ஜுனா, நான் பிறப்பற்றவன், நான் அழிவற்றவன். எனக்கு பிறப்பும் கிடையாது, அழிவும் கிடையாது. ஆனால் நானும் சாதாரண மனிதனைப் போல பிறப்பவனாகவும் இறப்பவனாகவும் தோன்றுகிறேன். அர்ஜுனா, எனக்கும் உனக்கும் பல பிறவிகள் கடந்து விட்டது. அவற்றை நீ அறிய மாட்டாய். நீயும் நானும் இப்போதுதான் பிறந்திருக்கிறோம் என்று நினைக்காதே. நான் மத்ஸ்யம் நான் மத்ஸ்யம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனன் முதலிய பல உருவங்களில் பிறந்திருக்கிறேன். அப்போது எண்ணற்றவர்களுக்கு என்னுடைய போதனைகளை சொல்லியிருக்கிறேன். ஆரம்பத்தில் நான் நாராயணனாக இருந்து சூரியனுக்கு இந்த உபதேசங்களை சொல்லியிருக்கிறேன். அர்ஜுனா, நான் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. சாதாரண மனிதர்களுக்குத்தான் அவ்வாறு தோன்றும். நான் காலத்திற்கு ஏற்றவாறு பலவித உருவங்களில் இந்த உலகில் தோன்றுவேன். அர்ஜுனன், கிருஷ்ணா, எந்தெந்த காரணத்திற்காக நீங்கள் இந்த பூமியில் தோன்றுகிறீர்கள்? கிருஷ்ணர், பொய், கபடம், திருட்டு, கொலை மற்றும் பல அதர்ம செயல்களில் ஈடுபடுபவர்களை அழிப்பதற்கும் நல்லவர்களையும் கடவுள் பக்தர்களையும் பாதுகாப்பதற்காகவும் நான் இந்த பூமியில் அவதரிக்கிறேன். அர்ஜுனா, எந்த பக்தர்கள் என்னை எவ்விதம் வழிபாடுகிற வழிபடுகிறார்களோ நானும் அதற்கேற்றவாறு அவர்களுக்கு அருள் புரிகிறேன். மனிதர்கள் என்னை பல்வேறு விதங்களில் வழிபடுகிறார்கள். நான் அப்போது அவர்களின் தேவைக்கேற்றவாறு அவர்களுக்கு அருள் புரிகிறேன். ஆனால் பக்தர்கள் விரும்பியதை நான் கொடுப்பதில்லை. எனது பக்தர்களுக்கு நான் எதை செய்தால் நன்மை கிடைக்குமோ அதை நான் தகுந்த நேரத்தில் செய்வேன். அர்ஜுனா, அஷ்டாங்க யோகம் எனப்படும் எட்டு வித யோகங்களை அறிந்தவர்கள் சிறப்புமிக்க பிரம்மத்தை அடைவார்கள். அர்ஜுனன், கிருஷ்ணா, நான் அஷ்டாங்க யோகம் பற்றி அறிய விரும்புகிறேன். கிருஷ்ணர், ஒன்று யமம், இரண்டு நியமம், மூன்று ஆசனம், நான்கு பிராணாயாமம், ஐந்து பிரத்யாகாரம், ஆறு தாரணா, ஏழு தியானம், எட்டு சமாதி ஆகிய எட்டு யோகங்களும் அஷ்டாங்க யோகமாகும். இதன் ஒவ்வொரு யோகத்திற்கும் பலவிதமான கட்டுப்பாடுகள் உள்ளன. அகிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம் ஆகிய ஐந்தும் யமம் எனப்படும்.
ஒன்று, அகிம்சை. எந்த பிராணிக்கும் எந்த விதத்திலும் சிறிது கூட தீங்கு செய்யாமல் இருப்பது அகிம்சை எனப்படும். இரண்டு, சத்தியம். நல்ல எண்ணத்துடன் கபடமில்லாமல் எப்போதும் இனிய சொற்களில் உண்மையை மட்டும் பேசுவது சத்தியமாகும். மூன்று, அஸ்தேயம். பிறருடைய உரிமைகளை பறிக்காமல் இருப்பது, பிறருடைய பொருட்களை திருடாமல் இருப்பது, பிறருடைய சொத்துக்களை அபகரிக்காமல் இருப்பது போன்ற நல்ல குணங்கள் அஸ்தேயம் எனப்படும். நான்கு, பிரம்மச்சரியம். நமது உடல், மனம், சொல், செயல் போன்றவற்றால் எந்த நிலையிலும் சிற்றின்பங்களை விரும்பாமல் மனக்கட்டுப்பாட்டுடன் இருப்பது பிரம்மச்சரியம் எனப்படும். ஐந்து, அபக் அபரிக்கிரகம். நமது உடல் பாதுகாப்புக்காக மட்டுமே பொருட்களை விரும்ப வேண்டும். ஆனால் நமது ஆசைகளுக்காக பொருட்களை விரும்பக்கூடாது. இதுவே அபர் அபரிக்கிரகம் எனப்படும். சௌசே சௌசம், சந்தோஷம், தவம், துவாத்யாயம், ஈஸ்வர பிராணிதானம் போன்ற ஐந்தும் நியமம் எனப்படும். ஒன்று, சௌசம். நமது உடலையும் உள்ளத்தையும் எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்வது சௌசம் எனப்படும். இரண்டு, சந்தோஷம். சுகம், துக்கம், பிரியமுள்ளது சேருதல், பிரியமில்லாதது சேருதல் போன்ற எல்லா நேரங்களிலும் மலர்ந்த முகத்துடன் இருப்பது சந்தோஷமாகும். மூன்று, தவம். விரதம் இருக்க வேண்டிய நாட்களில் விரதம் இருப்பது, பூஜைகள் செய்ய வேண்டிய நாட்களில் தவறாமல் பூஜைகள் செய்வது போன்ற செயல்கள் தவம் எனப்படும். நான்கு, சுவாத்யாயம். மேன்மைக்கு வழிகாட்டக்கூடிய நூல்களை படிப்பது, பகவானின் பெயரைச் சொல்லி பாடுவது போன்ற செயல்கள் சுவாத்யாயம் எனப்படும். ஐந்து, ஈஸ்வர பிரணிதானம். எல்லாம் பகவான் செயல் என்று பகவானின் ஆணைகளை நிறைவேற்றுவது, அதற்காக நமது கடமை கடமைகளை செய்வது. மேலும் பகவத்கீதை கதைகள் தொடரும். காத்திருங்கள் அடுத்த வாரம் வரை.